ஐயா, நீங்கள் சுவாமி கிட்ட வந்து கூட இருந்து திருவண்ணாமலையில் சுவாமி என்னென்ன கஷ்டங்கள் பட்டிருக்காருன்னு கூட இருந்து எல்லாத்தையும் பார்த்துருக்கீங்க. இவருடைய ஒரு வாழ்க்கையை இந்த பக்கம் பார்த்துருக்கீங்க. ஆனால் ஒரு பிறந்த இடத்த நர்தராவுக்கு நீங்கள் போகும்போது இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவர் அங்கே வந்து கஷ்டப்பட்டாருன்னு நீங்கள் அதை ஃபீல் பண்ணும்போது, ஏன்னா நீங்கள் அங்கே போய் எல்லாரையும் பார்க்கும்போது சுவாமி இப்படிப்பட்ட வேலையில் இருந்திருக்காரு, இவ்வளோ வசதியாக இருந்திருக்காரு, இது ஏன் விட்டுட்டு இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு நீங்கள் நினைக்கும் போது உங்களுடைய அந்த நர்தரா மனநிலை எப்படி இருந்தது?
நர்தரா ஊருக்குள்ள நுழையும் போதே ஒரு மாதிரி ஒரு தெய்வீகம் இருந்தது. அந்த வீட்டில் நாங்கள் ரெண்டாயிரத்தி மூணில் நான் பார்க்கும்போதே ஒரு தெய்வீக அமைதி அந்த ஊரில் இருந்தது. ஒரு பத்து பதினஞ்சு வீடு தான் அந்த கண்ணுக்கே தெரிஞ்சது. எந்த வீட்லேயும் கரண்ட்டு கிடையாது. கரண்ட்டு வரும், ரொம்ப லோ வோல்டேஜாக தான் இருக்கும். ஒரு குண்டு பல்பு கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக மின்னிக்கிட்டு இருக்கும். அந்த ரோடுகள் எதுவுமே கிடையாது. ஒரு மழை பெஞ்சால் சகதிகள் தான், பார்த்து தான் நடக்கணும், இல்லைன்னா வழுக்கி விழுந்துருவோம். அவ்வளோ ஒரு எளிமையான வாழ்க்கை. பக்கத்தில் கங்கை நதி பாஞ்சிட்ருக்கும், அவ்வளோ வேகமாக பாஞ்சிட்ருக்கும், அவ்வளோ அகண்டமாக பாஞ்சிட்ருக்கும். அவ்வளோ இயற்கை சூழ்நிலை அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நாங்கள் அந்த ஊருக்கு அந்த பாதை இல்லாத ஒரு பாதையில், கரடு முரடான பாதையில் காரில் வந்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு பெரிய ஒரு மான் வந்து எங்கள் ரோட்டை ரொம்ப சர்வ சாதாரணமாக கடந்து போச்சு. எந்த பயமும் கிடையாது, எதுவும் கிடையாது. அப்படி ஒரு ஒரு இயற்கையான சூழ்நிலையில் வாழ்ந்தவர் சுவாமி. அந்த சூழ்நிலையிலிருந்து அவர் படித்து வெளியூருக்கு போய் வேலை பார்த்து, அவர் வேலை பார்த்த இடங்கள் பூராவுமே அந்த இயற்கையான சூழ்நிலைகள் இருந்ததுன்னா இல்லை. அவர் கல்யாணம் பண்ண இடம் மட்டும் அந்த மாதிரி ஒரு இருந்தது. அதுவும் அந்த மலர் நதி கரையில் மட்டும்தான் அந்த சூழ்நிலை இருந்தது. ஊர் பூரா அந்த மாதிரி இல்லை. தஹியால இந்த மாதிரி இடங்கள்ல மாறுபட்டு இடங்கள்ல இருந்தாலும் அங்கே வந்து சந்தோஷமாக தான் வாழ்ந்தார். அவர் இங்கே ஞானிகளை பார்க்க வந்ததுக்கப்புறம் தான் அவருடைய கஷ்டங்களே ஆரம்பித்தது. அந்த ஞானிகளுடைய அந்த துறவரம், அந்த ஞானிகளுடைய அந்த ரெனன்சியேஷன், துறவரங்கிறது ரெனன்சியேஷன் தான். அவங்களுடைய ஒரு பற்றில்லாத தன்மை, இதை பார்க்க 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 தான் அவர் தான் கொண்டிருந்த வாழ்க்கை மேலே உள்ள பற்றே விட்டார். அந்த பற்றை விட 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 அவருக்குள்ள வேதனை தான் அதிகம் வந்தது. அவருக்குள்ள கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. என்னைக்கு அவர் அர அரவிந்தை பார்த்துட்டு ரமணரை பார்த்து பப்பா பார்க்கு பார்த்துட்டு திருப்பி போகிறாரோ பார்த்தீங்கன்னா வரிசையாக துன்பங்கள் தான், குடும்பத்தில் பிரச்சனைகள் தான், வேலைக்கு போகலை, வேலை பார்க்குற இடத்துலையும் பிரச்சனை. அத்தனை பேர் அத்தனை கேள்வி கேட்டிருப்பாங்க. எங்கே போனேன், ஏன் போனேன், ஏன் லீவ் எடுக்காமல் போனேன், ஏன் வந்து வீட்டுக்கு பணம் கொடுக்கல, என்ன நடக்குது, என்னென்னமோ நடந்திருக்கு. அவ்வளோ கஷ்டங்களும். கடைசியில் வந்து பிள்ளைகள் படுற கஷ்டம் அவ்வளோ கஷ்டம், படிக்க வைக்க முடியாமல் அவருடைய மாமனார் வீட்டிலேருந்து பிள்ளைங்களை எடுத்து படிக்க வைக்கக்கூடிய நிலைமையில இருந்து இவர் திடீர் திடீர்னு எங்கேயாவது போகிற மாதிரி நிலைமை வந்து இந்த ஆன்மீக வாழ்க்கையில் நுழைஞ்ச உடனேயே அவ்வளோ கஷ்டங்களும் பட்டார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கடைசியாக வந்து அவர் குடும்பத்தை பார்த்து கையில் இருந்த பணம், மிச்சம் இருந்த பணத்தையும் அந்த சௌத்ரிங்கிற ஃப்ரெண்டு வந்து திருப்பி கொடுக்க சொன்னதுனால, அந்த திருப்பி கொடுத்ததுனால அந்த படத்தையும் அவர் மகங்கையிலே கொடுத்துட்டு அப்படியே வந்தவர் தான். அதுக்கப்புறம் வரவே இல்லை, பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் குடும்பத்தை இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு தான் பார்க்குறாரு. அது மீ அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் அவர் பட்ட கஷ்டங்கள் ஒன்று ரெண்டு கிடையாது, அவ்வளவும் கஷ்டங்கள். இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு அவர் கொடுத்த விலை தன்னுடைய சௌகரியமான வாழ்க்கை. இந்த ஆன்மீகத்துக்காக அவர் வந்து உள்ளே நுழைஞ்ச இந்த வாழ்க்கைக்கு அவர் கொடுத்த பலிகள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா நிறைய பலிகள், நிறைய பலிகள். தன் குடும்பம் ஒரு பலிகடா, தன்னுடைய கௌரவம், தன்னுடைய அந்த உத்தியோகம் எல்லாத்தையுமே பலி கொடுத்து தான் இங்கே வந்தார். இங்கே வந்ததுக்கப்புறமா அவ்வளோ சிரமங்கள் தான். அவ்வளோ சிரமங்கள் பட்டாலும் குருநாதனுடைய அந்த தீவிரமான அந்த அன்பு, அந்த அரவணைப்பும் இருந்ததுனால அவருக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சுவாமி பப்பா ராம்தாஸ் எப்பயும் என் கூட இருக்காருங்கிற நம்பிக்கை சுவாமிக்கு ஏற்பட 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 வெளிப்படையாக வந்து போ வெளியே போன்னு சொன்னாலுமே பப்பா ராம்தாஸ் இவர் மேலே காட்டின கருணையினால் அவர் வந்து பல்வேறு திசைகளையும் பயணித்தார், பல்வேறு திசைகளையும் கஷ்டப்பட்டார். கஷ்டப்பட்டு முடிவாக இங்கே வந்து இருந்தார். இங்கேயும் நிறைய வயலன்ஸ், அவர் மேலே தாக்குதல் நிறைய பேர் தொடுத்தாங்க. அதையும் மீறி இங்கேயே வாழ்ந்தார். அப்புறம் நண்பர்கள் வந்தாங்க, அவர் வாழ்க்கையை மாறிச்சு. எல்லாருக்கும் தான் கற்றதை உபதேசம் பண்ணார். உபதேசம் பண்ணி பண்ணி தனக்கு கிடைத்த அந்த துன்பங்கள் தன்னை தேடி வரவங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகவே ஒரு வீடு ஒன்று எடுத்தார். அதுக்கப்புறம் ஆசிரமம் கட்டுறதுக்கு அலோ பண்ணார். ஏன்னா தான் பட்ட துன்பங்கள் தன் பக்தர்கள் படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த இதெல்லாம் ஏற்பாடு பண்ணார். அதனால் எனக்கு தெரிஞ்சு அவர் இன்பமாக வாழ்ந்தது, இந்த உலகியல் வாழ்க்கையை இன்பமாக வாழ்ந்தது அங்கே தாய் தகப்பனோட, சகோதரர்களோட, தன் சொந்த பந்தங்களோட, மனைவி மக்களோட வாழ்ந்து சுகமாக வாழ்ந்தது அங்கே. ஆனால் இங்கே வந்து அவர் பட்டதெல்லாம் கஷ்டங்கள். அந்த கஷ்டங்கள் யாருக்காக பட்டார்னா பின்னால் வரக்கூடிய தன்னுடைய நண்பர்களுக்காக, பக்தர்களுக்காக, அவங்களுக்காகத்தான் சுவாமி இவ்வளோ கஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டார். தாங்கிக்கிட்டு தன்னை நம்பி வரக்கூடிய பக்தர்கள் தான் பட்ட கஷ்டங்கள் எதுவும் படக்கூடாதுங்கிறதுக்காகவே அவங்களுக்காகவே இந்த சில இந்த ஆசிரமங்களை உருவாக்கினார், சன்னதி வீட்டை உருவாக்கினார். அதுக்கப்புறம் வந்து ஒரு நடைமுறையை உருவாக்கினார். தன் நாமத்தை கொடுத்தார், தன்னையே கொடுத்தார். கடைசியில் அவர் வாழ்க்கையும் அந்த சரீர வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டார். அதனால் இந்த ஆன்மீக வாழ்க்கை வந்து அவ்வளோ சுலபமான வாழ்க்கை இல்லை. கஷ்டம் இல்லை கஷ்டம் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை, தனக்குன்னு எதையும் வச்சுக்க முடியாத ஒரு வாழ்க்கை, வச்சுக்க ஆசையே வராத ஒரு வாழ்க்கை, தன்னை பற்றி நினைக்கவே முடியாத ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஒரு வீரம் வேணும். இந்த வாழ்க்கை வீரர்களுக்கு மட்டும்தானே தவிர்த்து கோழைகளுக்கு உண்டானது இந்த வாழ்க்கை கிடையாது. அதனால் என்னுடைய உணர்வுப்படி பார்த்தீங்கன்னா சுவாமி இங்கே ரொம்ப ரொம்ப அருமையான வாழ்க்கை வாழ்ந்தார். அந்த இடத்துல அவருக்காக வாழ்ந்தார்.